ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, அவரை தூக்குறது மிகப்பெரிய ஒரு தவறுன்ற மாதிரி கௌதம் காம்பீர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் யாரை சொல்லியிருக்காரு, அவர் வந்து ப்ளே பண்ணியிருந்தாக்கா இந்தியன் அணியால் இந்த தொடரை வெற்றி பெற்றிருக்க முடியுமா, கம்பீர் கருத்து சரியா, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் இந்தியன் அணி ஒரு லாஸ் பண்ணதோடு இந்த தொடரையும் இழந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா விராட் கோலி தலைமையில் வந்து ஹோம் சீரீஸில் ஆடுற மிகப்பெரிய ஒரு தோல்வின்னு கூட இந்த தொடரில் சொல்ல முடியும். இதற்கு காரணம் யாருனாக்கா வந்து விராட் கோலின்ற மாதிரி இப்போ கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்ல வர்றாருனாக்கா, இப்போதைக்கு இந்த மூன்றாவது அதாவது மூன்றாவது நான்காவது போட்டிகளில் இந்தியன் அணி வந்து ஒரு சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தும்ன்ற மாதிரி பார்க்கப்பட்ட நிலையில் அந்த ஒரு ஆட்டத்தை அந்த அணியால் வெளிப்படுத்த முடியல. ஃபர்ஸ்ட் கௌதம் காம்பீர் என்ன குறிப்பிடுறாருனாக்கா, கடைசியாக வந்து அம்பத்தி ஒரு ராயுடுக்கு ஏன் வந்து கடைசி இரண்டு போட்டிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கல, ஒருவேளை வந்து ஷிகர் தவானு மட்டும் வந்து தொடர்ச்சியாக வந்து சொதப்பினாலும் கூட அவருக்கு வாய்ப்பு கொடுத்து எப்படியும் உலகக்கோப்பைக்கு முன்னாடி அவர் ஃபார்முக்கு வரணும்னு நினைச்ச வந்து விராட் கோலி அவர்கள் மகேந்திர சிங் தோனியும் இல்லை, அந்த நேரத்தில் வந்து அம்பத்தி ஒரு ராயுடு எவ்வளோ முக்கியம் அணியில், அவருக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கல. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா நேற்றைய போட்டியில் ஒரு வேளை ஒரு ஒரு பிக் பார்ட்னர்ஷிப் வந்திருந்தா கூட இந்தியன் அணியால் வெற்றி பெற்றிருக்க முடியும். விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே டீம் காம்பினேஷனை மாற்றிட்டே இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு கலவையான ஒரு அணியாக தான் இருக்கே தவிர ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு வெயிட்டான ஒரு அணியாக இது வரைக்கும் வரல. இதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வந்து ஒரு பலமான அணியாக உருவாகணும்னாக்கா கோலி இந்த மாதிரி தவறெல்லாம் செய்யக்கூடாதுன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. அவர் குறிப்பிட்டதுல வந்து கண்டிப்பாக வந்து அம்பத்தி ஒரு ராயுடு வந்து அணியில இடம் பிடிச்சிருக்கணும். அப்படி இடம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அவருக்கு வெற்றி வந்து கண்டிப்பாக இந்தியன் அணி கிடைச்சிருக்கும்ன்ற மாதிரி அவருடைய கருத்தை எடுத்து வச்சிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் கௌதம் காம்பீர் சொன்ன கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.